Hi friends, welcome to my channel. இன்றைக்கி உள்ளனில் வந்து நம்ம knitting நீடில் வச்சு எப்படி knitting பண்ணுறது பேசிக் ஸ்டிச் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோஸ்லேயும் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன் நான். இப்போது இன்னொரு வாட்டி நம்ம அந்த பேசிக் ஸ்டிச்சை பார்க்கலாம். இந்த மாதிரி எண்டு சைட், அதாவது லாஸ்ட் முடிகிற இடத்துலேருந்து கொஞ்சம் நம்ம த்ரெட்டை வந்து விட்டுக்கணும். உள்ளன் த்ரெட்டை வந்து கொஞ்சம் விட்டுட்டு நாட் போடணும். நாட் எப்படி போடணுன்னா இந்த மாதிரி பண்டில் இருக்கிற சைடு இந்த சைடு வச்சுக்கிட்டு இப்படி இந்த த்ரெட்டை இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படி ஆப்போசிட் டைரெக்ஷனில் வச்சுட்டு இந்த கீழே பண்டில் சைடு இருக்குல்ல, அந்த த்ரெட்டை வந்து பேக் சைடில் இப்படி வச்சு இந்த லூப் இருக்கா, இந்த லூப் உள்ளேருந்து இப்படி எடுத்தால் இந்த இது வந்துடும். அவ்வளோதான். இது வந்து நாட் போடுறதுக்கு நீங்கள் இது மாதிரி லூஸாக வச்சுக்கோங்க. லூஸாக வச்சுக்கிட்டா உங்களுக்கு knitting பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது இந்த மாதிரி ஒரு நீடில் எடுத்துக்கிட்டு, knitting நீடில் எடுத்துக்கிட்டு, knitting நீடில் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பேசிக்காக இருக்கும்போது கொஞ்சம் பெரிய இதில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரொம்ப பெரிய இதுலேயும் வேணாம், ரொம்ப சின்ன இதுலேயும் வேணாம். இந்த மாதிரி மீடியம் சைஸாக இருக்கிற இதில் நீடில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதில் வந்து நம்பர் மறைஞ்சிடுச்சு. இது வந்து ஒரு 10 12 அந்த மாதிரி நீடில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் வந்து பேசிக் இது கேஸ்டிங் பண்ணுறது. இதுதான் வந்து பேசிக் இது. என்னோடய வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. சின்ன சின்ன பேசிக் திங்ஸ் வந்து நான் என்னோடய வீடியோஸில் இனிமேல் கண்டினியூஸாக போட போகிறேன். அது வந்து பார்க்க மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.